அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து மகாலயபட்ச அமாவாசை தினம் வருதுங்க. இந்த தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய தினத்தில் வந்து ஸ்தானம் செய்கிறவங்க, அதாவது தலைக்கு குளிக்கிறவங்க அப்படின்றவங்க வந்து குளிக்கக்கூடிய நீரில் இந்த ஒரு பொருளை நாம் சேர்த்து குளித்தோம் அப்படின்னா ஏழு ஜென்ம பாவங்கள் உடனடியாக விலகும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் தீரணும் அப்படின்னா இந்த மாதிரியான குளியலை நாம் அமாவாசை தினத்தன்று செய்யும் பொழுது நமக்கு உடனடி பலன்கள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தன்று நாம் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலய அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்டு திதி கொடுக்கிறது சில குறிப்பிட்ட முறைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அன்றைய தினம் தானம் அளிக்கிறதும் காகத்திற்கு உணவிடுவதும் மிகவும் முக்கியமானது. இவை இரண்டுமே சனியுடன் தொடர்புடையது அப்படிங்கிறதுனால பித்ருக்களினுடைய மனதில் மகிழ்விப்பதற்கு இது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. காகத்திற்கு அமாவாசை அன்று சாதம் வைப்பதற்கும் முறை இருக்கு, நாம் குளிப்பதற்கும் ஒரு முறை இருக்குது. அதிலும் நாம் இந்த முறை, அதாவது குளிக்கும் நீரில் நாம் இந்த ஒரு பொருளை நாம் சேர்த்து குளித்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் உடனடியாக விலகும் அப்படிங்கிறது ஐதீகம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த முறையில் நாம் சாதம் வைத்தோம் அப்படின்னா அமாவாசை மகாலய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டதனுடைய முழு பலன்களை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். சரி, இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலய அமாவாசை என்பது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நாள். இதுவரைக்கும் வாழ்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்ததே கிடையாது. அவர்கள் இறந்த திதி கூட எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க இதுவரை முன்னோர்கள் வழிபாட்டினை செய்ய தவறிய பாவம் போக்கிக் கொள்வதற்கான உன்னதமான காலந்தாங்க மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களும். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதினைந்து நாட்களும் தினமும் என்னால் தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறை எள்ளும் தண்ணீரும் இறைத்து முறையாக முன்னோர் வழிபாட்டினை செய்ய முடியாது, பித்ரு வழிபாட்டு விதிமுறைகளை கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மகாலய அமாவாசை அன்று ஒரு நாள் மட்டுமாவது பித்ருக்களை வழிபட வேண்டியது அவசியமாகிறது. மகாலய அமாவாசை அன்று ஆண்கள் ஆற்றங்கரைக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலையில் அவர்கள் தர்ப்பணம் கொடுத்து விட்டு வருவதற்குள்ளாக பெண்கள் வழக்கமாக செய்வது போல சாதம் வடித்து வைக்கக்கூடாது. அன்றைய தினம் வெண்கலம், எவர் சில்வர் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தான் சமைக்க வேண்டும். கண்டிப்பாக பித்தளை பாத்திரத்தில் சாதம் வடிக்கக்கூடாது. தனியாக ஒரு அளவிற்கு அரிசியை எடுத்து வேக வைத்து வடித்து வடித்த சாதம் செய்து கொள்ள வேண்டும். இந்த சாதத்துடன் கருப்பு எள் கலந்து ஒரு உருண்டையாக பிடித்து வைத்து கொள்ளுங்க. தர்ப்பணம் கொடுத்து விட்டு திரும்பும்போது இரண்டு அல்லது நான்கு தர்ப்பைகளை ஆண்கள் வீட்டிற்கு வாங்கி வர வேண்டும். வீட்டிற்கு வந்ததும் ஒரு தாம்பூலத்தில் கையில் எள் வைத்து தண்ணீர் ஊற்றி இறைக்க வேண்டும். பிறகு வீட்டின் மேற்பகுதிக்கு சென்று தர்ப்பை புற்களை கிழக்கு மேற்காக இரண்டையும் வடக்கு தெற்காக இரண்டையும் வைத்து அதற்கு நடுவில் எள் கலந்த சாதத்தை வைத்து கையில் தண்ணீர் எடுத்து நைவேத்தியம் செய்துவிட்டு காகத்தை அழைத்துவிட்டு வந்துவிட வேண்டும். அந்த சாதத்தை காகம் சாப்பிடுகிறதா என கண்காணிக்க வேண்டியது அவசியம் கிடையாது. காகத்திற்கு இந்த முறையில சாதம் வைத்த பிறகு முன்னோர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து படையல் இட வேண்டியது அவசியம். தீபாரதனை காட்டி தண்ணீர் விட்டு நைவேத்தியம் செய்த பிறகுதான் நாம சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மகாலய அமாவாசை அன்று ஒருவேளை மட்டும்தான் உணவருந்த வேண்டும். காலையில கண்டிப்பாக உபவாசம் இருந்து தான் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பகல்ல முன்னோர்களுக்கு படைத்த பிறகு உணவு சாப்பிட வேண்டியது முக்கியம். அதே போல இரவு உணவாக பால், பழம் அல்லது மிக எளிமையான உணவு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இன்றைய தினத்துல ஸ்தானம் செய்பவர்கள், அதாவது தர்ப்பணம் கொடுக்கிறவங்க, தாய் தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் அமாவாசை தினத்தன்று வந்து தலைக்கு குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவர்கள் வந்து நீங்கள் எப்படி நார் மற்ற நாள்களில் குளிக்கிறீங்களோ அதே மாதிரி குளிக்கலாம். தலை ஸ்தானம் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தர்ப்பணம் கொடுக்கிறவங்க ஆண் பிள்ளைகள், தாய் தந்தை இல்லாத அனைவருமே கண்டிப்பாக தலைஸ்தானம் செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் தலைஸ்தானம் செய்யக்கூடிய பட்சத்தில் ஆண்கள் அனைவரும் என்ன பண்ணுவாங்க, ஆற்றங்கரையோ குளக்கரையிலோ சென்று செய்வாங்க. ஆனால் அனைத்து ஆண்கள், ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஒருவேளை யாராலையும் ஸ்தானம் செய்ய கடற்கரைக்கோ ஆற்றங்கரைக்கோ நதிக்கரைக்கோ செல்ல முடியாது அப்படிங்கிறவங்க உங்களுடைய வீட்டிலேயே இந்த தாந்திரீக முறைகளை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து நீங்கள் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் உடனடியாக தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதாவது குளிப்பதற்கு முன்பாக உங்களுடைய வலது கரத்தில் ஒரு ஐந்து ரூபாய் நாணயங்களை வைத்து கொள்ளுங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது வந்து எண் ஐந்து அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய எண் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்ணு வந்து பார்க்கும் பொழுது நமக்கு பல விதமான தாந்திரிக முறைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு எண்ணாகவும் இருக்கிறது. அதனால தான் நாம் ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொள்கிறோம். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, தங்களுடைய வலது கரத்தில் வைத்து கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் அமர்ந்து கொள்ளலாம். நீங்கள் தரையில் உட்காரலாம், சேர் போட்டு உட்காரலாம், எது எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். ஆனால் வந்து தரையில் உட்காரிங்கன்னும் போது விரிப்பு போட்டு உட்காரணும்னு அவசியம் கிடையாது. எப்படி வேணாலும் உட்காந்துக்கோங்க. ஆனால் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்து கொள்ளுங்க. கிழக்கு நோக்கி வலது கரத்தில் ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து கொண்டு கங்கை மாதாவின் மந்திரங்களோ ஸ்லோகங்களோ உங்களுக்கு தெரிந்தால் தாராளமாக சொல்லலாம். அப்படி தெரியாதவங்க ஓம் கங்காய நமக அப்படிங்கிற வார்த்தையை பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் சொல்ல வேண்டியது அவசியம். கடகடன்னு ஸ்பீடாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இதற்கு எண்ணிக்கையும் கிடையாது. நூற்றி எட்டு முறை சொல்லணுமா, ஆயிரத்தெட்டு முறை சொல்லணுமா அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ள நிறுத்தி நிதானமாக பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் தாராளமாக சொல்லலாம். அவ்வாறு கையில் வலதுகரத்தில் அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு ஓம் கங்காய நமக, ஓம் கங்காய நமக, ஓம் கங்காய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பத்து முதல் பதினைந்து நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் உச்சரித்து விட்டு பிறகு அந்த நாணயத்தை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு விடுங்க. தண்ணீரில் போட்டு ஒரு பத்து நிமிடம் ஆனதுக்கு பிறகாக அதற்கு பிறகு அந்த தண்ணீரில் தண்ணீரை எடுத்து தலைஸ்தானம் செய்வது அவசியம். இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அந்த மந்திர சொல் வந்து அந்த நாணயத்தில் இறங்கியிருக்கும். அந்த நாணயத்தை நீங்கள் தண்ணீரில் போட்டு குளிப்பதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் முழுவதும் அந்த மந்திரத்திற்குரிய வசியத்தை ஏற்றுக்கொள்ளும். அதனால் உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவம் உடனடியாக விலகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கங்கா தேவியை நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டியது அவசியம். இந்த மந்திரத்தை உச்சரித்ததுக்கு பிறகு குளிப்பதற்கு, அதாவது அந்த தண்ணீரை நாணயத்தை தண்ணீரில் போட்டதும் அந்த ஒரு மக்கு தண்ணீர் எடுத்து குளிப்பதற்கு முன்பாக நீங்கள் வந்து கங்கா தேவியிடம் தங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்குவாயாக அப்படிங்கிறத மனமுருகி வேண்டிக்கோங்க.
இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழு ஜென்ம பாவங்கள் உடனடியாக விலகி அந்த தாந்திரிக மந்திரங்களும் உங்களுக்கு பலன்களை தரும். அதற்கு பிறகு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்து சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதை செலவு பண்ணிடுங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய தாந்திரிக முறை வந்து அந்த தண்ணீர் வந்து முற்றிலுமாக ஈர்த்து உங்களுக்கு பலன் கொடுத்து விடும். அதனால் அந்த நாணயத்தை வந்து நாம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒன்று நீங்கள் கோவில் உண்டியில் சமர்ப்பணம் பண்ணலாம், இல்லை ஏதேனும் நீங்கள் ஒரு பொருளாக கடையில் கொடுத்து வாங்கி கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள் உருவாகும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இதை ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் செய்யலாம். குழந்தைகளால் மந்திரங்களை உச்சரிக்க முடியாது அப்படிங்கிறதுனால பெரியவர்கள் உச்சரித்தும் இந்த இந்த தாந்திரிக முறைகளை நீங்கள் மேற்கொண்டாலும் முழு பலன்களை உங்களால் அடைய முடியும்.